நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika reviews. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் இனி யாரா சொன்னது மல்லி வீட்டை விட்டு வெளியே போகிறாங்கன்னு சொல்லிட்டு? மல்லி தாண்டா எங்கள் மாசே, இதுக்கு மேலே மல்லியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அந்த மாதிரி மல்லி நிறைய விஷயங்கள் செஞ்சு வச்சுட்டாங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம மல்லிக்கு இன்னும் நிறைய ஆப்பெல்லாம் காத்துன்னு இருக்குது. எல்லாத்தையும் எப்படி முறியடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அனைத்துக்கும் வாய்ப்புண்டு ராசா, பொறுமை அப்படின்ற மாதிரி தான் நம்ம பைர நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களோ அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிகிட்ட ஏ நீ இந்த வீட்டில் இருக்கிறதே தகுதியில் போடே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி அள்ளி மல்லி வீட்டை விட்டு துரத்துனாங்களா. வெளியே போனது நம்ம விஜய் வந்து அப்படியே சும்மா மாசா கிளாஸாக ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாரு. உன்னை யார் வீட்டை விட்டு போக சொன்னது? நான் போக சொன்னா? நீ யாருக்கு பொண்டாட்டி, எனக்கா இல்லை எங்கள் அக்காளுக்கா? நான் சொல்லணும்ல வீட்டை விட்டு போக சொல்லி. நான் என்னைக்கான ஒன்று சொல்லிக்கிறேன்னா வீட்டை விட்டு போகணும். ஏன் போனேன், எதுக்கு போனேன்? கொஸ்டின் மேலே கொஸ்டின் அப்படியே ரிப்பீட்டு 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 கேட்குறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்து நான் இப்போ என்ன தான் பண்ணோம், உன்னை யார் வீட்டை விட்டு போக சொன்னாங்களோ அவங்ககிட்ட போய் கேளு, நான் எதுக்கு போகணும், இது என்னோட வீடு, என் புருஷன் கட்டின வீடு, நான் எதுக்கு போகணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கேளு. உன் பொண்ணை விட்டு நீ போயிருவியா சொன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறாக கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்கணும், என்ன சொல்றது ஏது சொல்றது சொல்றது தெரியாம மல்லி இருந்து ஒரு பக்கம் ஆட்டோ பிடிச்சா ஐயோ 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 என்னடா நம்ம ஆள் இப்படி ஒரு பக்கம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறதுல என்னங்க தப்பு? நம்ம விஜய் போக சொன்னாரா சொல்லுங்க பார்க்கலாம். விஜய் அவர் பாட்டு சிவனேன்னு வேலைக்கு போயிட்டாரு. இவ என்ன வேணாலும் சொல்லுவா, நீ எச்ச கலைச்சிடி, நீ எச்ச மாதிரி வந்து இங்கே ஒட்டினுக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் கேட்கலாம். தான் புருஷன் எனக்கு தாலி அப்படியே சும்மா கழுத்தில் கட்டி விட்டுருக்கான், அவன் சொன்னால் மட்டும்தான் நான் போகணும், அவன் சொல்லாமல் நான் எதுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மல்லிக்குள்ளே இருந்துருந்தா போயிருப்பாங்களா? அப்படி ஒரு எண்ணமே அவங்களுக்கெல்லாம் இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐயோ இப்படியா, ஐயோ அப்படியா, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு ஃபீல் பண்ணதான் இருப்பாங்க. ஃபீல் பண்ணுதான் வாழ்க்கை முழுக்க ஃபீல் பண்ணதாங்க இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறினு போயினே இருக்கணும். அதை விட்டு தேவையில்லாம உட்காந்து ஃபீல் பண்ணக்கூடாது. சரி இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் இன்னொரு பிரச்சனை வருது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து இழந்த உடனே எங்கள் மல்லியம்மா எங்க மல்லியம்மாங்கன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. ஒரு பக்கம் விஜய்க்கு எங்கே போய் தேடுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லிட்டு தேடுறாரு. தேடி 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 பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தேடின்னு இருக்காரு. ஆனால் எங்கேயும் காணோம். இப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் பதட்டத்தில் பயத்தில் அப்படியே சும்மா கிடுகிடுத்து போய் நடுநடுத்து போய் நின்று இருக்காங்க. சரி நடந்துச்சுடா, இப்போ என்ன தான் பண்ணுறது ஒரு முடிவே இல்லையா. உடனே நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் நீ சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நான் உன் பொண்டாட்டிக்கிட்ட, உன் பொண்டாட்டி கிளம்பி போயிட்டடா, இதுக்கு மேலே உனக்கு பிரச்சனையே இல்லைடா, உன் வாழ்க்கையில இனிமேல் சந்தோஷமா இருக்கலாம், நான் சொல்கிறத கேளு, இதுக்கு மேலே ரஞ்சித்தை கம்முன்னு கல்யாணம் பண்ணு, ஜம்முன்னு வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணலாம், ரஞ்சிதை மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு தான் நம்ம குடும்பத்துக்கு கரெக்டாக இருப்பா. அதை விட்டு இந்த மல்லியா சி இங்கே அங்கே இங்கேன்னு நொச்ச நொச்ச நொச்சன்னு நொச்சடா அவ, நம்ம குடும்பத்துக்கெல்லாம் இதனால் லாக்கியாகி அவ குடும்பத்தில் எப்படி நடந்துக்கணும் இதனால தெரியுது. இப்போ நடு ராத்திரி ஆகுது, இந்த நேரத்தில் எங்கே போய்க்கிறா எவங்களோட போய்க்கிறான்னு சொல்லிட்டு தெரியல, அவ பாட்டு லெட்டர் எழுதிட்டு கூலி எழுதிட்டு கிளம்பிட்டுக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. அது கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சுபா, ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒன்று இல்லையடா. ஒரு பொண்ணு மேலே பழி போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் 2 டைம், அதாவது அட்லீஸ்ட் 100 டைம் யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் 2 டைம் நாமளும் அந்த பொண்ணு தானே, நம்ம நிலமையில நாம் அந்த பொண்ணு நிலைமை நின்று தான் நம்மளை வீட்டை விட்டாருன்னா என்ன பண்ணுவோம், எதான யோசிக்கிறாங்களா? உடனே விஜய் வந்து போதும்க்கா நிறுத்துங்க, உங்களை பற்றி எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு, வாயை மூடுங்க, நீங்கள் பண்ணது எல்லாமே போதும், நீங்கள் யார் என்ன எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம கோவமாக பேச ஆரம்பிச்சுறாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி நடந்து வரையும் நடந்து போச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இதுலேயே நம்ம முரண்டு பிடிச்சனும் இருக்க முடியாது. பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு போயினே தான் இருக்கும். பிரச்சனை இதோட எப்படி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் யோசிக்க ஆரம்பிக்கணும். வாழ்க்கைன்னா 1000 சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் சகஜமாக பார்த்துக்கிட்டு சகஜமாக எடுத்துக்கிட்டு போயின்னுக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரு ஆயிரம் புடுங்கவே முடியாதுங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், விஜய் உங்கள் அக்காளுக்கு பிடிக்கல நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். எங்கள் அக்காளுக்கு பிடிக்கல நீ ஏன் கிளம்புற, நீ இந்த வீட்டில் தான் இருக்க, இனிமேல் என் கூட தான் இருக்க, யாருக்காக எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன், நீ என்னோட பொண்டாட்டி, நான் தான் தாலி கட்டின புருஷன், சரியா, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யணும், போய் வீட்டில் போ, வெண்பா என்ன பண்ணுகிறான்னு பாரு, உன்னை தேடணுந்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிட்ட இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணாதீங்கக்கா, இவ்வளோ நேரம் நடந்துச்சு, பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை போச்சு, இனிமேல் இது மாதிரி பண்ணாதீங்க, மல்லி என்னோட பொண்டாட்டி, அவளுக்கு இந்த சொத்துல முழு உரிமைக்குது, என் மேலே முழு உரிமைங்குது, இந்த வீட்டில் தான் இருப்பாள், இதுக்கு மேலே அவகிட்ட இந்த மாதிரி அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குற வேலை வச்சுக்காதீங்க, அரவிந்த் நடங்க போகலாம். இப்போ எங்கே கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே ஹோட்டல் போகலான்னு சொல்லிட்டு மல்லியும் கூப்பிட்றாரு. மல்லி வந்து எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே மல்லி நம்ம வெண்பா எல்லாம் கிளம்புறாங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரிக்கு வயிறு எரியுது ஒரு பக்கம், கூச்சமே இல்லை அப்படின்ற மாதிரி நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கூச்சமே இல்லை வெக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தான் தோணும். என்னங்க பண்ணுறது, இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் சிதுப்பு சிதுப்பாக வருது, காமெடி பண்ண இருக்காங்க. எல்லாத்தையும் நாமளும் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தாங்க போய் ஆகணும். வாழ்க்கைன்னா அந்த மாதிரி ஏற்ற தாழ்வு எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் நாமளும் கடந்து போய் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதை விட்டுட்டு இல்லைடா நான் இப்படி தானே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணிக்கோ, அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஏன்னா பண்ணுறது அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. நாம் எதுவும் சொல்ல முடியாது. இப்படி பண்ணு அப்படி பண்ணு நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு நம்ம இதுலேயும் இல்லை. அதனால் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்துன்னு பொழப்பை பார்த்துன்னு போயினுக்கணும். அதுதான் வாழ்க்கையில் சிறந்த முடிவு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.